சாமி சரணம். அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு சபரிமலை யாத்திரையில் இன்னைக்கு மூணாவது கோயிலாக நாங்கள் பார்க்குற கோயில் என்னது அப்படின்னா, தென்காசி மாவட்டத்தில் உள்ள தென்காசி காசி விஸ்வநாதர் உலகம்மை இந்த கோவிலை பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப சிறப்பான புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம் இது. பழமையான சிவன் கோயில், ரொம்ப அருமையாக இருக்குங்க. கோபுரத்தை பாருங்கள். இதுக்குள்ள கோயில், இது உள்ளே போனால் அம்பாள் சன்னதி.
பிரகாரம், அம்பாள் சன்னி பிரகாரம்.
அம்பாள் சன்னதியோட பிரகாரம் அது உள்ளே போனோம்னா சாமி சன்னதி அங்கே இருக்குது. ரொம்ப அருமையான கோயில், பழமையான கோயிலுங்க. ஃபுல்லாகவே கல்லுலேயே கட்டியிருக்காங்க, கருங்கல்லுலேயே. யார் கட்டியிருக்காரு அப்படின்னா அரிகேசர பராக்கிரம பாண்டியன் அவங்க தான் கட்டியிருக்காங்க. அவங்களோட சின்ன சிலை வந்து கீழே ம கல்லில் செதுக்கியிருக்காங்க. கீழே நம்ம நடந்து போகிற இடத்துல. ஏன் அப்படின்னா இங்கே வார மக்களோட பாவத்தை பூரா நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கீழே செதுக்கி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான கோயில். இந்த கோயிலை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரியணும்னா நம்ம கூட வந்திருக்க சாமி அண்ணன் குற்றாலம் அவர்கள் வந்து இது கொஞ்சம் விரிவாக சொல்லுவாங்க. நம்ம அவங்ககிட்ட கேட்போம். அண்ணா, இந்த சாமி இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு இருக்கிறது வந்து மூன்றாவது ஸ்தலம் தென்காசி. தென்காசிங்கிறதுனா நம்மளுக்கு வடக்க காசி இருக்குது, அதே போல் தென் தெற்கேயும் ஒரு காசி. இந்த காசி ஏன் வந்துச்சுன்னா, நம்ம அந்த காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மனிதர்கள்லாம் காசியில் போய் சிவனை வந்து கும்பிட போகிறதுக்கு போ போனாங்கன்னா பக்கத்தில் போய் அவங்களால போக முடியாது, இறந்துடுறாங்க. அந்த இறப்பை தவிர்க்கிறதுக்காண்டி பாண்டிய மன்னனுடைய மூன்றாவது புதல்வன் பராக்கிரம பாண்டியன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இங்கே வந்து சிவன்கிட்ட வேண்டிக்கிறாரு. அப்போ சிவன் வந்து க கனவுல காட்சி கொடுத்து, உனக்கு வந்து தனி வாகனம் அனுப்புகிறேன், அந்த வாகனத்தில் வந்து என்னைய வந்து காசியில் வந்து பாரு, வடக்கு வந்து பாருங்கிறாரு. அப்போ மன்னன் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அந்த மாதிரி தனிப்பட்ட முறை எனக்கு வந்து அந்த கோயிலுக்கு அப்படி எனக்கு தரிசனம் பண்ண வேண்டாம், என்னால் இந்த மக்களும் இந்த ஊர் மக்களும் உனக்கு தரிசனம் பண்ணணும், அதுக்கு என்ன வழிகாட்டுன்னு சொல்கிறாரு. இரவு தூங்குறப்போ வந்து சிவன் வந்து காட்சி கொடுக்குறாரு. நீ நீ இருக்கிற இடத்துல கையிட்டுற தூரத்தில் நான் அங்கே காட்சி தருகிறேன், அங்கே எறும்பு வந்து சார சாரையாக போகும், அந்த இடத்துல வந்து நானும் என்னுடைய மகன் அதிகார நந்தியும் இருப்போம், அந்த இடத்துல வந்து எனக்கு ஆலயம் எழுப்பு. வடக்க உள்ள காசிக்கு நிகராக இந்த தென்காசியில் வந்து மக்கள் அழைக்கப்பட்டு நான் வரவங்களுக்கு வந்து காட்சி தரேன்னு சொல்லிட்டு சிவன் மறைஞ்சிடுறாரு. அதே போல் அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு மன்னன் வந்து, பராக்கிரம மன்னன் வந்து படை சூழ வந்து இடத்த தேடி கண்டுபிடிக்கிற அந்த அவருக்கு க கண்ணில் வந்து எறும்பு சாறு சாரையாக போகிற இடத்துல வந்து ஒரு சிவலிங்கமும் ஒரு நந்தியும் தென்படுது. உடனே அந்த இடத்துல ஆலய எழுப்புறதுக்கு முடிவு பண்ணுறாரு. கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாவது யுகம் அல்லது மூணாவது யுகத்தில் வந்த கோயில். ஏன்னா கல்வெட்டுகள் அவ்வளோ பிரசித்தமாக இருக்குது இந்த கோயில். மூலவர் பேர் பேர் காசி விஸ்வநாதர், அம்பாள் பேர் உலக அம்பாள். இங்கே வந்து முருகன் சன்னதி, பாலகுமார் சன்னதி இருக்குது. இங்கே ஒரு இன்னொரு சிறப்பு என்னென்னா, அந்த பராக்கிரமனுடைய உருவத்தை வந்து தரையில் சிவன் சன்னதிக்கு போகிற முன்னாடியே இருக்கிறார். ஏன்னா அவர் அப்பவுமே வர வரம் பெற்றிருக்கிறார். எப்படின்னா எனக்கு வந்து எனக்கு எனக்கு அப்புறம் உள்ள சந்ததிகள் இந்த ஆலயத்துக்கு வரப்போ அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்களை நானே எடுத்துக்கிறேன் சொல்லிட்டு அவர் வேண் வேண்டியதால் அவருக்கு வரம் பெற்று அந்த காலத்தில் அவருடைய சிலையை வந்து அந்த கல்ல கல்வெட்டை இந்த தரையிலே பதிஞ்சு வச்சுருக்காங்க. இதுதான் இந்த கோயில் ஹிஸ்ட்ரி. இந்த கோயில் திருப்பணி நடந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு பவர்ஃபுல் கோயில். நம்மளுக்கு நல்ல மறுபிறவி அந்த முன்னோர்கள் நல்ல புண்ணியம் பண்ணியிருந்தால் இந்த ஆலயத்துக்கு நம்மளுக்கு நல்ல வரவுகள் பிராப்தம் இருக்கும். ஒரு முறை இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். உங்களுடைய பாவங்கள் கர்மாக்கள் முன்னோர்கள் நல்ல புண்ணியம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து அம்மா சிவனையும் அம்பாளையும் வேண்டிக்காங்க. இந்த கோயில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா நவகிரகம் இந்த கோயிலில் கிடையாது. நவகிரகங்கள் இந்த கோயிலில் கிடையாது. இந்த காசில் எப்படி இருக்கோ அதே தான் சேமு. நம்ம காசிக்கு போன புண்ணியம் இந்த கோயிலில் உண்டு. இந்த பதிவை பார்க்குற அனைவரும் இந்த தென்காசி எல்லாம் நம்ம திருநெல்வேலி மாவட்டம் எல்லாம் பக்கத்து தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருக்குது. நம்ம வடக்க தான் போய் சிவனை பார்க்கணும் அவசியம் இல்லை. அங்கே உள்ள காசிக்கு நிகரான இங்கே தான். இங்கே வந்து காலபைரவர் கிடையாது. ஏன்னா காசியில் காலபைரவர் என்பது அங்கே பிரச்சனைனால இங்கே காலபைரவர் எதுவும் இங்கே கிடையாது. இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள். சிவனுடைய அம்பாள் அருள் எல்லாம் கிடைக்குமாறு வேண்டுகிறேன். நன்றி. நம சிவாயவே வாழ்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா இந்த கோயிலோட வரலாறு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே.
இப்போ நம்ம வந்து இந்த அரிகேசரி பாண்டிய மன்னனோட உருவம் கீழே பொறிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அதை நம்ம போய் இப்போ காட்டுறவங்களுக்கு ஒரே ஒரு நிமிஷம். இதுதாங்க அந்த அரிகேசரி பராக்கிரம பாண்டியனோட மன்னனோட அந்த உருவம் கீழே பொறிச்சிருக்காங்க பாருங்க. இது அம்பாள் சன்னதி போகிற வழி. அம்பாள் சன்னதிகிட்ட இந்த உருவம் இது பண்ணியிருக்காங்க.
என்ன ஊர் அது?
இந்த கோயிலை கட்டின அரிகேசர ப பராக்கிரம பாண்டிய மன்னனோட உருவம்.
ஓ ஆமா, அவர் இது பண்ணார்ல, அவங்க இங்க வர இடத்துல நான் இருக்கேன்.
என்னதுங்க?
ஆமாம்,
என்னதுப்பா? இன்னொரு வாட்டி சொல்லு ஒன்ஸ் மோர்.
இந்த கோயிலை கட்டின அரிகேசர பராக்கிரம பாண்டிய மன்னனோட உருவம் அது.
அப்படியா?
வார மக்களோட பாதம் என் மேலே படணும், அவங்களோட பாவத்தை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இது வச்சிருக்காங்க அப்படின்ட்டு
படணும்னு அவர் வேண்டி அப்படின்னு சொல்லி வே அதாவது உனக்கு படியா இருக்கேன் நான் அப்படின்னு வேண்டி.
பார்த்தீங்களா மக்களே, அந்த காலத்தில் மன்னர் எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு. கோயிலை கட்டினதும் இல்லாமல் மக்கள் பாவங்களை நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ஒரு சிறப்பான செயலை செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம என்னடாண்டா ஒரு கோயிலை மணி அடித்து போட்டால் கூட நம்ம ஊர் அட்ரஸ்ஸு நம்ம சந்ததி பேரை பூரா எழுதி இந்த வரலாறு சிறப்பு மிக்க இந்த கோயிலை கட்டின பாண்டிய மன்னனோட உருவத்தை கீழே நம்ம கால் பாதம் நம்ம படும்படி கீழே வரைஞ்சி செதுக்கி வச்சுருக்காங்க. நம்ம பாவங்கள்லாம் ஏற்றுக்கிறோம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் அந்த காலத்தில் இருக்க போய் தான் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, அடுத்து இந்த அடுத்த ஒரு சிறப்பான தலத்துக்கு போகிற வரலாற்று சிறப்புமிக்க கோயில் தலத்துக்கு அவருக்கு அடுத்த வீடியோ போடுறேன். நன்றி மக்களே. சுவாமி சரணம்.